Taste Daily. Taste the Daily.
Tirupattur மாவட்டத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் பணியாற்றும் ஆங்கில ஆசிரியர் ஒருவர் செய்த காரியத்தால் ஊர் மக்கள் கொந்தளித்த சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டத்தில் சாதி பெயருடன் இயங்கி வந்த தொடக்கப் பள்ளிக்கு நேரடியாக சென்ற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சாதி பெயரை கருப்பு மையால் அழித்து பள்ளியின் பெயரை மாற்றி அதற்கான அரசாணையையும் பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் வழங்கினார். அமைச்சரின் செயலுக்கு சமூக வலைதளத்தில் பலரும் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவம் இதற்கு எதிர்மறையாக நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மாணவர்களுக்கு நல்லது கெட்டது எது என்று சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர் ஒருவர் செய்த காரியத்தால் வழக்கமாக எந்தவித பரபரப்பும் இன்றி காணப்படும் பள்ளியின் முன்பு போலீசார், கட்சியினர், பொதுமக்கள் என கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் குனிச்சமோட்டூர் அம்பேத்கர் நகரில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் இதே பகுதியைச் சேர்ந்த அசோகன் என்பவரது மகன் ரித்திக் இந்த பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த பள்ளியில் ஆங்கில வகுப்பு எடுக்கும் ஆசிரியராக விஜயகுமார் வேலை பார்த்து வருகிறார். கடந்த பதினைந்தாம் தேதி இசையை பற்றிய வகுப்பு எடுத்திருக்கிறார். அப்போது ஒரு குறிப்பிட்ட சாதியினர்தான் வாத்திய கருவிகளை வாசிப்பார்கள் என்றும் அந்த சமூகத்தை பற்றி அவதூறான கருத்துக்களை அவர் மாணவர் முன்பு கூறியதாக கூறப்படுகிறது. மேலும் மாணவனின் ஆங்கில புத்தகத்திலும் குறிப்பிட்ட சாதியின் பெயரை சிவப்பு மையால் ஆசிரியர் எழுதியிருக்கிறார். இந்த விவகாரம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி விசிகவினர் பள்ளியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளியின் முன்பு போலீசார் குவிக்கப்பட்டனர்.
அந்த பள்ளியுடைய ஆசிரியர் விஜயகுமார் அவர்கள் பள்ளி மாணவரிடத்திலே சாதி ரீதியான பேச்சையும் சாதியான அணுகுமுறையும் மேற்கொண்டிருக்கிறார். அது குறித்து பெற்றோர்கள் கேட்டதற்கு என்னை யாரும் எதுவும் செய்து முடிய முடியாது, நான் அவ்வாறு தான் பேசுவேன் என்று சாதி வன்மத்தோடு பேசியிருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் விசிகவினர் சம்பந்தப்பட்ட ஆசிரியரை பணி நீக்கம் செய்யக்கோரி புகார் மனு அளித்தனர். இந்த சம்பவம் குறித்து மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மாணவர்களிடையே அன்பையும் பண்பையும் ஏற்படுத்தி அதனூடாக அறிவு ஒளியை ஏற்றுபவரே ஆசிரியர். இவரை போன்றவர்கள் நிச்சயம் திருத்தப்பட வேண்டும் என்பதே எதிர்காலத்திற்கு நல்லது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் செங்குட்டுவன்.
Taste Daily. Taste the Daily.